நான் பெத்ததும் தான் இருக்கு வந்ததும் தான் இருக்கு இப்போ என்ன செய்ய நான் உள்ள வந்த உடனே பாத்திரத்தெல்லாம் போட்டு உடவுடன் உடக்கிய என்ன கோபனால என்கிட்ட காட்ட வேண்டியதுன்னு அதுக்கு ஏன் பாத்திரத்தை போட்டு இப்படி உடக்கிய அம்மா நீங்க தான் மகாராணி ஆச்சா எப்ப எழுந்திருச்சு வருவிய நாங்க காத்திருக்கணும் இங்க ஒரு சம பாத்திரம் கிடக்கணும் அதை விளக்காம இப்படி நாரிவே கிடக்கணும் உங்களுக்கு இப்போ என்ன செஞ்சேன் அவங்களுக்கு வேலைக்கு என்ன பண்ணமா வேலைக்கு அனுப்பிட்டு வந்து இந்த பாத்திரத்தை கழுவேன் அதுக்குள்ள என்ன அவசரம் உங்களுக்கு அம்மா தாயே நீங்க மெதுவா வருவியே நாங்க அது வரைக்கும் இந்த பாத்திரத்தை அப்படியே போட்டு வச்சிருக்கணும் நான் என்ன பாத்திரத்தை கழுவ மாட்டேன்னு சொன்னேன் வந்து கழுவுதானு சொன்னேன் அதுக்குள்ள ஏன் நீ இப்போ கோவிய வருவே நான் பாத்துட்டு இருக்கேன் அது வரைக்கும் மனுஷனுக்கு காது கேக்கா தண்ணி குடுத்தலாம் போலாம் போலாம் கேக்கறா மகன் இருக்கும்போது பேசாம இருக்குது இப்ப மகன் வேலைக்கு போயிட்டாரல நம்மளோட சண்டைக்கு வருது நான் என் மோனி போறேன்னா உன்னை சண்டைக்கு வரேன் எனக்கு வேற வேலையை இல்ல இல்ல உங்க அம்மா நான் போன பறவை அதை செஞ்சுட்டா இத செஞ்சுட்டா அப்படி இப்படின்னு எல்லா கதையும் சொல்ல வேண்டியது மோமன்டா நீ நல்லா கூடு என்ன பத்திய மோமன்டா உன நான் அப்படி என்ன குடும்பப்படுத்தேன் ரெண்டு பாத்திரத்தை கழுவுமே வீட்டு தூருமே வேற என்ன வேலை செய்ய உன்னை பக்கத்து சொல்லுதேன் கோயில அன்னைக்கே சொன்ன இந்த பிள்ளைய கெட்டாத கெட்டாதேன்னு சரி இல்ல இந்த பிள்ளை சரி இல்லன்னு நான் தான் கேட்காம போய் யா விழுந்துச்சே என்னால்வா மாமியார் சரி இல்லை மூலியே சரி இல்லைன்னு நான் தான் மாப்பிள்ளைக்கு பார்த்த உடனே நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டேன்

உங்களுக்கு என்ன கொடுமைப்படுத்திட்டே இப்படி கிடத்த அழுதுட்டு இருக்கிய என்ன பேசி பேசிட்டு இருக்கிய நான் வந்த உடனே பாத்திரத்தை போட்டு உடச்சது ஏறு நீங்க தானே ஆரம்பிச்சது நீங்க தானே உங்களுக்கும் ஒரு மொவா இருக்க தானே செய்தா அவளை உன் மாமியார் இப்படி உடனே கேசனா நீங்க பொறுப்பியலா உடனே போய் கேப்பேடலா என் மொபைல இருக்கு இழுக்க இப்போ அவன் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா இந்த பாரு நான் பேசிட்டு இருக்கேன் என் மொபைல இருக்கு இதுக்கு தேவையில்லாம எழுதிட்டு இருக்கேன் நீ அழுதழு பிரச்சனை பண்ணி பண்ணியே என் வந்து வீட்டுக்கு வரதே மீறிச்சிட்டால ஒண்ணு ஒன்னா சொல்லி கொடுத்து என் மொவனையும் மொவலையும் பிரிச்சுட்டிய ரெண்டு பேரும் அக்காவை தம்பி பியாச மாட்டேன் ஆமா நான் தான் மோவனையும் மொவலையும் பிரிச்சேன் அக்கா தம்பியும் பிரிச்சு விட்டுட்டேன்